வணக்கம், அம்மாவின் தந்தை தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி ரொம்ப பயனுள்ளதாக ஒரு தகவல் தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா lemon grass பற்றியும் அதோட பயன்கள் பற்றியும், அதை வந்து டீயாக எப்படி நம்ம தயார் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆயிலாக எப்படி தயார் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் வீட்டை க்ளீன் பண்ண ஒரு நறுமண பொருளாகவும் நம்ம எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அந்த lemon grass பார்த்திங்கன்னா பாருங்கள் எப்படி தாங்க இருக்கும் lemon grass. இதை நம்ம வீட்டில் நட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்க, பக்கத்து பக்கத்தில் இது கிழங்கு மாதிரி இருக்கும், பக்கத்து பக்கத்துலேயே வளர்ந்துடும். ரொம்ப மிகவும் ரொம்ப ஒரு அற்புதமான மூலிகை. இதை வந்து lemon புல்லுன்னு, எலுமிச்சை புல்லுன்னு சொல்லுவாங்க, இஞ்சி புல்லுன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தோன்னா நல்ல lemon வாசனை நல்லா இருக்குங்க. இது வந்து வீட்டு முன்னாடி நட்டு வைக்க பக்கத்து பக்கத்தில் வரும் கொசு விரட்டி, பூச்சி பட்டைகள் வராதுன்னு சொல்லுவாங்க. உண்மையில் இதோட வாசனைக்கு பக்கத்தில் வராது. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து வீட்டு வாசப்படி முன்னாடி நீங்கள் நட்டு பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இதை நான் வந்து கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போது பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நான் lemon grass டீ காக நான் கட் பண்ணி பாட்டிலில் சுக்கு பொடி போட்டு கலந்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதோட பயன்கள் நம்ம பார்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா இந்த புல் எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி வீட்டில் நட்டு வைங்க, அவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும். இதை நம்ம வந்து எலுமிச்சை புல்லுன்னு சொல்லுவாங்க, இஞ்சி புல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சை இந்த lemon grass ஓட பயன்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, கொசு விரட்டியும் கூட. மருத்துவத்துறையில் இது அதிகமாக பயன்படுறது. மெக்னீசியம், பாஸ்பரஸ் ஏகப்பட்ட சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, செரிமானத்துக்கு, டைஜஷனுக்கு பயன்படும். இப்போது தூக்கமே வரலை, ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க வயதானவங்களும் சரி, நடுவில் சில டென்ஷன் இருக்கிறவங்களும் சரி, தூக்கமின்மை காரணமாக நைட்டு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுமா, தூங்கலைன்னா மறுநாள் டென்ஷன் ஆகும், அவர்களுக்கும் இது வந்து பரிந்துரைக்கப்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா துணி துவைக்கிறதுக்கு எண்ணெயாகவும், டீ துணி துவைக்கிற சலவை சோப்பு பவுட்ரு பண்ணுறதுக்கு, ஃப்ளோர் க்ளீனிங் பண்ணுறதுக்கும் இதை வந்து மருத்துவத்துறையில் பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஜீரண கோளாறு, மலச்சிக்கல், எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் ரத்தம் அழுத்தம் இருக்கிறவங்க, மனவியாதி இருக்கிறவங்க இந்த டீயை வந்து பருக வர ரொம்ப நல்லதுங்க. பாப்பா நம்ம பருக யூஸ் பண்ணால் ஒரு வேலைக்கு ஒரு நாளுக்கு ஒரு வேலைக்கு தான் எடுத்துக்கணும். அதிகமாக இந்த டீயை எடுக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்கிறது நலம். உடலில் இருக்கிற அந்த மலச்சிக்கலை போக்கும், உடலில் இருக்க கழிவுகளை வெளியேற்றும், கொழுப்பை குறைக்கும், சக்கரை வியாதியை குணப்படுத்தும். மூட்டு வலி, வாத வியாதி அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை டெய்லி எடுத்துக்கலாம். இரவு படுக்க போகும்போது இந்த டீயை எடுத்துக்கோங்க. முடியாதவங்க காலையில் எடுத்துக்கலாம். ஒரு பதினோரு மணிக்கு எடுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கப் அளவு தான் நம்ம அருந்தணும். கர்ப்பிணி பெண்கள் இதை தவிர்க்கிறது நலன். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம டீ போடுறது அப்படின்றதும் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் ஒரு கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம கட் பண்ணி வச்ச சேர்த்துக்கலாம். இது நான் வந்து டீ தூளாகவே யூஸ் பண்ணுறேன். அதனால் நான் இது கொஞ்சம் அரை ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது இது நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம தட்டி இதில் சேர்க்க போகிறோம். தட்டி இதில் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து சர்க்கரை சேர்க்க வேண்டாங்க, தேன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா இது கொதித்து கலர் வந்து மாறும் வரும். அந்த அளவு நம்ம கொதிக்க விடுவோம். டெய்லி இரவு படுக்க போகும்போது இதை நீங்கள் வந்து குடிச்சிங்கன்னா தூக்கம் நல்லா வருங்க. நான் மறுநாள் வந்து மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம கடன்களை கழிப்போம். ஒரு புறம் கொதிச்சுட்டு இருக்கட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ் இது வந்து ஃப்ளோர் க்ளீனிங்க்கு நல்ல வீடு நறுமணமாக இருக்கும். இந்த பூச்சி எறும்பெல்லாம் வராது. இது ஒரு புறம் நம்ம கொதிக்க வைப்போம். ரொம்ப ஈஸிங்க. இதை வந்து தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு நைட்டு மூ மூடிடுங்க. ஒன் டே ரெஸ்ட் கொடுத்துருங்க. மறுநாள் வடிகட்டி நம்ம வீடு துடைக்கிறதுக்கு, இப்போ இந்த கவுண்டர் டாப்பை இதெல்லாம் துடைக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல மணமாக இருக்கும். இது ஒரு புறம் கொதிக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதித்து வந்து அந்த க்ரீன் கலர் வந்து இதில் இறங்கணும். அந்த அளவு கொதிக்கட்டும். இல்லைன்னா ஹாட் வாட்டர் எடுத்துகிட்டு இதை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணலாம். தேன் கலந்து குடிங்க. இப்போ நான் கொதிச்சுட்டு இருக்கும்போதே கொஞ்சம் வெல்லம் சேர்க்குறேன். வெல்லத்துக்கு பதில் தேன் தான் பெஸ்ட்டாக சொல்லப்படுது. என்கிட்ட தேன் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சது கெட்டியாக இருக்குது, அதனால் நான் வந்து வெல்லம் சேர்க்குறேன். பாருங்கள், கலர் நம்ம முன்னாடி போட்டதுக்கும் இப்போது கலர் எப்படி இருக்குன்னு. நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து அந்த இஞ்சி அந்த lemon கிராஸோட எசன்ஸ் எல்லாமே இறங்கியாச்சு. இதை இப்போது ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த தண்ணியில் வந்து நம்ம வந்து நல்லா குளிக்கலாங்க, வடிகட்டி யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது குடிக்கிற தண்ணியாகவும் யூஸ் பண்ணலாம். கர்ப்பிணிகள் மட்டும் இதை நம்ம தவிர்க்கலாம். அது கொதிக்கட்டும். இப்போது நம்ம வடிகட்டி எடுத்துடலாம்.
lemon grass டீ ரெடியாக இருக்குது. இப்போது இதில் எலுமிச்சம்பழம் lemon ஜூஸ் சும்மா அரை முடி lemon, வேண்டாம்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போது lemon grass டீ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நறுமணமாக இருக்கும். குடிக்கும்போதே மனம் வந்து நல்லாயிருக்கும். கோல்டு இருக்கிறவங்க, காஃப் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே, இருமல் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது சரியான மருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா lemon grass ஆயில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இப்போ நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன், சுத்தமான தேங்காய் எண்ணெய். அதில் இதுக்கேற்ற எடுத்திருக்க அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம lemon கிராஸை சேர்த்துக்கலாம். ஒன் டே ரெஸ்ட்டு கொடுக்கணும். நான் நம்ம வீடியோக்காக நான் இது காய்ச்சி லைட்டாக சூடு ஏறி லைட்டாக கொதி வரும்போது சிம்மில் வச்சுருங்க. நான் இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா இதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கணும். ஒரு நாள் பூரா நைட்டு மூடிட்டு மறுநாள் காலையில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது முடி உதிர்வு பிரச்சனையை நல்லா தீர்க்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடி நல்லா அடர்த்தியாக வரும். இது நல்லா காயட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம். ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அந்த நமக்கு வரும் பாருங்கள் அந்த பிளாக்கு இதெல்லாம் அதெல்லாம் ரிமூவ் ஆகும். இது நல்லா அப்படியே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். என்னோடய அடுப்பு சொல்லியிருக்கேன், என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஹீட் அப்படியே இருக்கும். அதில் வந்து இது கொதிச்சிட்ருக்கு. இந்த பார்த்திங்கன்னா lemon grass கிளீனர் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து அந்த கலர் நல்லா மாறின பிறகு ஒரு நாள் அப்படியே விட்டுட்டு ரெஸ்ட் கொடுத்துட்டு மறுநாள் நீங்கள் வடிகட்டி எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வீடு துடைக்கிறதுக்கு எந்த லிக்விட் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதோடு சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இதை வச்சு தொடச்சாலே நல்ல மணமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி lemon grass டீ தூள் எப்படி பண்ணுறது பார்த்துக்கலாம். இது எல்லாமே பால் எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது, வெறுமனா இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த lemon கிராஸை மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன், பவுட்ரு பண்ணிடுறேன். இந்த ஆயிலை ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். கை கால் வலி இருந்தால் அதுலேயும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இதோட ஒன்று நம்ம இதை பொடி பண்ணி வச்சுட்டு இஞ்சி தட்டி ஃப்ரெஷ்ஷாக போடலாம். இல்லைன்னா ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி. அப்புறம் நம்ம கலக்கும் கொதிக்க வச்சு கலக்கும்போது தேனும் வெல்லமும் சேர்த்து நம்ம lemon புழிஞ்சு விட்டு குடிக்கலாம். பாருங்கள், நல்ல மணம் இருக்குது. இதை விட இன்னும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்ல ஸ்மெல்லுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இது டீ தூளாக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்து நல்லா ஆற விட்டுட்டு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணுங்கள். lemon grass கிளீனரும் ரெடி ஆகிருக்கு.
இப்போது இது நல்லா ஒரு நாள் ரெஸ்ட் கொடுத்துட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நான் இதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், lemon grass ஆயிலும் நல்லா ரெடி ஆகிடுது. அதையும் எடுத்து வடிகட்டிடலாம். நான் வீடியோக்காக எடுக்கிறேன். நீங்கள் ஆனால் ஒரு டே ஒரு நாள் நைட்டு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு மறுநாள் வடிகட்டி எடுத்துக்கோ. அவ்வளோதான். சூப்பராக lemon grass வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு பயனுள்ள தகவல் பார்த்தோம். இது lemon grass tea, lemon grass tea தூள் எப்படி பண்ணுறது, இது lemon grass கிளீனர், இது lemon grass ஆயில். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக இந்த பச்சை புல், இந்த புல் lemon புல் கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி வீட்டில் நட்டு வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.